இனிய உறவுகள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சிக்கன் பிரியாணி தாங்க பண்ணியிருக்கிறோம். அதுவும் பாஸ்மதி ரைஸ் வச்சு பண்ணியிருக்காங்க. நல்லா பொழு பொழுன்னு அடியில் கீழே ஒட்டாமல் செம்ம டேஸ்ட்டாக வந்திருக்குங்க இந்த பிரியாணி.
இந்த
பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இன்றைக்கி பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடுற எல்லாருக்குமே என்னுடைய வாழ்த்துக்கள். இப்போ வாங்க நம்ம ரெசிபி எப்படி பண்ணலான்னு பார்த்துடலாம். இப்போ ஒரு குக்கர் அடுப்பில் வச்சுக்கலாங்க. இதில் ஒரு 4 ஸ்பூனுக்கு கடலெண்ணெய் விடுறேங்க. கடலெண்ணெய் விட்டு நம்ம பிரியாணி செய்யும் போது நல்லா வாசமாகவும் இருக்கும், டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ 4 பெரிய சைஸ் பல்லாரி வெங்காயத்தை நல்லா நீல வாக்கில் கட் பண்ணிவிட்டு இதில் சேர்த்துருக்கேங்க. அதுக்கப்புறமா நம்ம வாசனை பொருட்கள் சேர்த்துக்கலாங்க. அரை ஸ்பூன் பெருஞ்சீரகம், கொஞ்சம் பட்டை, பூவு, ஏலக்காய், 2 கிராம்பு இதெல்லாம் சேர்த்துருக்கேங்க. இப்போ பிரியாணி இலையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா வெங்காயம் வந்து நல்லா கலர் மாதிரி வரணுங்க. அது வரைக்கும் இந்த வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், வெங்காயம் நல்லா கலர் மாதிரி இந்த அளவுக்கு வதக்கிக்கிறணுங்க. இந்த அளவுக்கு வந்தால் போதும். இப்போ ஒரு கைப்பிடி அளவு புதினா இலை சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவு மல்லிச்செடி சேர்த்துக்கலாங்க. இந்த மல்லிச்செடியும் புதினாவையும் நம்ம எண்ணெயில் வதக்கி செய்யும் போது நம்ம பிரியாணி ஒவ்வொரு வாய் சாப்பிடும் போதும் இந்த ஃப்ளேவர் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இப்போ இதை நல்லா வதக்கிக்கிட்டாச்சுங்க. இது கூடவே ஒரு 4 ஸ்பூனுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாங்க. இதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் அடுப்பை மிதமான தீயில வச்சுட்டே வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு சேர்த்துட்டு நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கிட்டாச்சு. இது கூடவே நம்ம இப்போ மசாலா பொடி சேர்த்துக்கலாங்க. ஒரு 2 ஸ்பூனுக்கு மல்லிப்பொடி, 1.5 ஸ்பூன் வத்தப்பொடி, அரை ஸ்பூன் பிரியாணி மசாலா சேர்த்துருக்கேங்க. பிரியாணி மசாலா இருந்தால் சேர்த்துக்குங்க, இல்லை கரம் மசாலா இருந்தால் கூட சேர்த்துக்குங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். அடுப்பை மிதமான தீயில வச்சுக்கலாங்க. நம்ம இந்த மாதிரி எண்ணெயில் நம்ம வத்தப்பொடி சேர்க்கும் போது பிரியாணிக்கு எக்ஸ்ட்ரா நம்ம கலர் கொடுக்கணுன்னு அவசியம் கிடையாது. இந்த வத்தப்பொடி நம்ம அந்த எண்ணெயிலேயே சேர்க்குறதுனால அது நல்லா திக்காக நல்லா ரெட் கலரில் வருங்க. இப்போ மசாலாவாக நல்லா வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கிட்டாச்சு. 3 தக்காளி பழத்தை கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கிட்டேன். இப்போ இந்த தக்காளி நல்லா மசிஞ்சு வெந்து வரட்டுங்க. பாருங்கள், இப்போ தக்காளி நல்லா வெந்து மசிஞ்சு வந்துருச்சு. நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ 200 ml தயிர் சேர்த்துக்கிறேங்க. நல்லா தயிர் சேர்த்துட்டு அடுப்பை மிதமான தீயில வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இங்கே பாருங்கள், எவ்வளோ தள தளன்னு எவ்வளோ சூப்பராக இருக்குது. எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. கம கமன்னு வாசனையாக இருக்குங்க. இப்போ நம்ம கறியை சேர்த்துக்கலாங்க. நான் இன்றைக்கி 1 கிலோ அரிசிக்கு 3/4 கிலோ கறி எடுத்திருக்கேங்க. நல்லா மஞ்சத்தூள் போட்டு நல்லா கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இதை சேர்த்துக்கலாம். இப்போ இந்த கறிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஏற்கனவே தக்காளி வதக்கும் போதையும் நம்ம கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்குறோம், இப்போயும் உப்பு சேர்த்துருக்குறோம். அதனால் பார்த்து சேர்த்துக்குங்க. நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா உப்பு இந்த நேரத்தில் சேர்க்கும் போது தான் இந்த கறியில் நல்லா உப்பு பிடிச்சி வேகுங்க. இப்போ இந்த சிக்கனை குக்கர் மூடி போட்டு வெயிட் போடாமல் ஒரு 2-3 நிமிஷத்துக்கு நல்லா வேக விடலாம். பாருங்கள், நல்லா கறி வெந்து இதிலேருந்து நல்லா தண்ணி வந்திருக்கு பாருங்கள்.
ஒரு கறி வந்து ஒரு 50% நல்லா வெந்து வந்துருச்சுங்க. இந்த அளவுக்கு வெந்து வந்தால் போதும். நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நான் இன்றைக்கி பாசுமதி ரைஸ் வந்து 1 கிலோ எடுத்து 2-3 தடவை நல்லா கழுவிட்டு தண்ணியெல்லாம் வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ நம்ம அரிசியை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அரிசியெல்லாம் சேர்த்துக்கிட்டாச்சு. நல்லா கலந்து விட்டுக்கலாம். அடுப்பை மிதமான தீயிலேயே வச்சுக்கலாம். நான் எடுத்துருக்கிற அரிசியை கிளாஸ்லேயும் அளந்து எடுத்துக்கிட்டேங்க. தண்ணி ஊற்றுறதுக்கு தோதா 5 கிளாஸ் வந்துச்சுங்க. அதுக்கு ஒரு கிளாஸ்க்கு 1.5 கிளாஸ் வீதம் 7.5 கிளாஸ் தண்ணி எடுத்து இதில் சேர்த்துருக்கேங்க. நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த டயத்தில் உப்பு, காரம், புளிப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக மல்லி இலையும் புதினா இலையும் மேலே தூவி விட்டுக்கலாங்க. ஒரு கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. எனக்கு வந்து உப்பு, காரம், புளிப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குங்க. அதனால் நான் லெமன் எதுவும் சேர்க்கலை. உங்களுக்கு ஏதாவது புளிப்பு ஏதாவது கம்மியாக இருந்துச்சுன்னா மட்டும் நீங்கள் லெமன் சேர்த்துக்குங்க. இப்போ குக்கரை மூடிட்டு ஒரு விசில் அடித்தா பிறகு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. ஒரு 10 நிமிஷம் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள், இப்போ அடுப்புலேருந்து இறக்கி வச்சு ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்த உடனே பிரியாணி வாசம் சும்மா ஜம்முன்னு வருதுங்க. அப்படியே கம கமன்னு வீடு ஃபுல்லாக பிரியாணி வாசமாக தான் இருக்குங்க. நல்லா பொழு பொழுன்னு வந்திருக்குது. அடியில் கொஞ்சம் கூட ஒட்டலைங்க. செமையாக இருக்குது. இங்கே பாருங்கள், சாதம் அப்படியே உதிரி உதிரியாக வந்திருக்கு பாருங்கள். எங்கள் வீட்டில் இன்றைக்கி சிக்கன் பிரியாணிக்கு சைடிஷ் வந்து சிக்கன் 65 பண்ணியிருக்கேங்க. சூப்பராக இருக்குது. அதுவுமே டேஸ்ட்டு. தயிர் பச்சடியும் வச்சுருக்கிறேன். நான் சாப்பிட்டு பார்த்துட்டேங்க. டேஸ்ட்டு செம்மையாக இருக்குது. நீங்களும் இதே அளவுகளோட சிக்கன் பிரியாணி இதே போல் நீங்கள் செஞ்சு பாருங்கள்.
செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பாய், அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாங்க.